நீங்க எப்ப வந்தீங்க?
அதெல்லாம் சொல்ல மாட்டேன். மாலை நேரத்தில், அதுவும் மழை நேரத்தில் வந்து சுட சுட ஏதாச்சும் உண்டு. குட்டீஸ்லேருந்து பெரியாக்கள்லேருந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சதான ஒரு என்ன செய்கிறீங்கண்டா இந்த கேப்புக்கு அந்த நல்ல ஒரு சூப்பரான பாட்டு பாடுங்க அம்மா. அவனை மெலிக்கும் மெலிக்கும்.
இது வெட்டாதே வெட்டாது, ரப்பர் கத்தி
ஆஸ்மி இப்போ என்ன செய்யறாங்க? உப்பு மூட்டை ஏற்றட்டான்.
உப்பு மூட்டை.
நல்லா குனிஞ்சா தெரியும் கட்டம். அடுத்த கட்டம் என்ன?
அடுத்த கட்டம் இதை வெட்டிட்டு உப்புலாம் போட்டுட்டு.
நில ஆ ஐயோ அவசரப்பட்டா அவசரப்பட்டா அப்படி. ஆ சரி. ஐ அக்கா தான் செஞ்சுட்டேன். மெஸ்ஸி ஐயோ மெஸ்ஸி காலால ஓடுது சாய்க்கு. Tomato sauce. ஆ சோஸோட சாப்பிட்டா தான் செம்மையாக இருக்கும்.
நீங்க ஃப்ரெண்ட்ஸ்
என்ன அஸ்மி? ஓ என்ன அஸ்மி ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய், நான் உங்கள் சாரு.
ஹாய், நான் உங்க லட்சுமி.
ஓகே, என்ன தினம் எங்கே நிற்கிறோம்?
எங்களோட அப்பா அம்மா விட்ட.
ஓகே, என்ன தினம் வந்து அஸ்மிக்கு அப்பா அம்மான்னு சொன்னோம். ஸோ நான் வந்து என்னோட மாமி விட்டு நிற்கிறேன். எல்லா விளையாண்டியே தான் காலையிலேயே வந்தது. கம்மியாக அஸ்மி குட்டி, நீங்கள் பேக்கெல்லாம் பார்த்தீங்கல்ல?
ஓ,
பேக்கெல்லாம் பார்த்து என்ன கேட்டு நீங்கள்?
எல்லாரும் கொடுக்க போறீங்க.
எல்லாருக்கும் கொடுக்க போகிறோம், ஆனால் அஸ்மிக்கு மட்டும் இல்லை.
ஏன்
உங்களுக்கு தர மாட்டாங்க, பெரிய மாணவர் தான் கொடுக்க போகிறோம். நீங்கள் சின்ன மாணவர்,
நீங்க உண்மையாக சொல்றீங்க?
உண்மையாக தான் சொல்கிறேன். ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வேலை திட்டமாக தான் வந்து நாங்கள் அதாவது வந்து அது 23ஆம் தேதி பார்க்கலாம். இருந்தாலும் வந்து முற்கூட்டியே ஒரு சில விஷயங்கள் செய்யணுன்றதுக்காமையே. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சொல்கிறது, மழை சரியான மழை. ஆனாலும் வந்து இன்றைய தினம் மழையில் நேற்றெல்லாம் சரியான மழையாக இருந்துச்சேன். பட் நான் வந்ததுக்காமையே உடனடியாக என்னுடைய வேலை திட்டமெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மி குடி நாங்கள் நிற்கிறேன். அப்புறம் வந்துட்டோம். இப்போ வந்து மாலை நேரம்.
நீங்க வந்ததே எனக்கு தெரியாது.
வந்ததே தெரியாது, அது இப்போ தெரிஞ்சிட்டுதே.
இப்ப நீங்க எப்ப வந்தீங்க?
அதெல்லாம் சொல்ல மாட்டேன், சரியா? ஓகே, இப்போ வந்தது கம்மியாக வந்து இப்போ மாலை நேரம் ஆயிட்டுது. ஸோ இப்போ வந்து மழையும் தூருது. அப்புறமா வந்து குட்டீஸ் எல்லாம் நிற்கிறேன், பெரியாக்கள் நிற்கிறேன். சரி, ஏதாச்சும் ஒன்று இந்த மழை டைமில் செஞ்சு ஓ நினைச்சோன்னே நாங்கள் இன்றைக்கு
ரெண்டு குட்டிஸ் நிக்கிறாங்க. இந்த மழைக்காலையினால ஏதாவது சூடாக அந்த ரெண்டு குட்டிஸ் வந்துட்டு
சூடா அந்த ரெண்டு குட்டீஸும் வந்துட்டேன். அவங்க ரெண்டு லாலிபப் சாப்பிடணுமா? வாங்க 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 வாங்க. ரெண்டு குட்டீஸும் நிற்கிறேன். அப்போ குட்டீஸ்ல இருந்து கண்டிப்பாக வந்து இந்த மாலை நேரத்தில், அதுவும் மழை நேரத்தில் வந்து சுட சுட ஏதாச்சும் உண்டு. குட்டீஸ்லேருந்து பெரியாக்கள்லேருந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சதான ஒரு ரெசிபி தான் நாங்கள் செய்ய போகிறோம் அஸ்மி.
என்ன
ஸோ அப்போ நாங்கள் வந்து என்ன அதுவும் வந்து உடனடியாக செய்யலாம்னு உடனே யோசிச்சோன்னே அஸ்மியா தான் டக்குன்னு சொன்னேன். என்ன செய்ய போகிறோம் இன்றைக்கு? ஆ
பெருசா ஒன்று செஞ்சு சாப்பிட போறோம்.
பெசலா ஒன்று செய்யப்போம்.
ஹோட்டல்ல சாப்பிடுவோம், எல்லாத்துலயும் சாப்பிடுவோம்.
எல்லாத்துலேயும் சாப்பிடுவோம். ஆனால் எல்லாருக்கும் வந்து ரொம்ப பிடிக்கும்.
அதுதான் இன்றைக்கு வீட்டுல செய்ய போறோம்.
சரியான நான் ஸ்டைலான சாப்பாடு வந்து KFCயில் இருக்குது. மற்றது வந்து நான் கூடுதலாக எல்லாம் பெரிய ஹோட்டல் சாப்பாடுலேயும்.
அந்த
ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வச்சு தான் செய்வோம். ഇതിൻ്റെ பேர் என்ன? மெஸ்ஸியக்கம். ഇതിൻ്റെ பேர் என்ன?
அவங்க நினைக்க போறாங்க உருளைக்கிழங்கு சீவி பொறிக்க போறாங்க.
ஆ, அப்போ எப்படி நினைக்கிறாங்க? நினைக்கட்டும் என்னென்றாலும் மெஸ்ஸி ഇതിൻ്റെ பேர் என்ன சொல்லுங்க? லோலிபப்பு. சரி, அஸ்மி சொல்லுவா.
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு. அப்போ பிள்ளையானவான் ஆன்சரும் போல சரியான ஆன்சர்.
ஏன் நான் வடிவா தான் சொன்னேன்.
உருளைக்கிழங்கு இல்லையே இது.
அப்ப
இதுக்கு என்ன பேர்? ஆ,
பாருங்க, உருளைக்கிழங்கு இப்ப எந்த கலர்?
இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு தான் பேர். இந்த உருளைக்கிழங்கை பயன்படுத்தி அதாவது வந்து பட்டண்டு என்ன பட்டண்டு செய்யணும். அதே நேரம் வந்து எல்லோருக்கும் பிடிச்சதாக இருக்கணும். குட்டீஸ்லேருந்து பெரியாக்கள் எல்லாருக்கும் மொறு மொரண்டு இருக்கணும். மழை நேரத்தில் அப்போ நாங்கள் வந்து என்ன செய்ய போகிறோம்? ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரை தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். செய்துட்டு குட்டீஸ் பெரியாக்கள் எல்லாருமே இந்த மழை டைமில் என்ன அஸ்மி, இந்த மழை டைமில் வடிவே என்ஜாய் பண்ணி சாப்பிட போகிறோம்.
வேணாம், இதை சாப்பிடுங்க.
ஒரு லாலிபப் சாப்பிடு, இன்னும் எக்ஸ்ட்ரா உண்டு வச்சுக்க. பெரியம்மா மிந்தாங்க கொண்டு தந்தியே. ஆ சொல்ல போறீங்க நீங்களாம் லாலிபப் சாப்பிட உட்காந்து. ஆனால் மெஸ்ஸி தர போக அப்படியே தாரீங்களா எனக்கு?
அதான் இல்ல, நீங்க ரெண்டையா பாய்க்காதீங்க.
அங்கே ஓ பார்த்தீங்களா? சரி, அப்போ நான் மெஸ்ஸிட்ட வேண்டிட்டு நான் வச்சுருக்கட்டு பார்த்தியா?
அவன் எச்சி வச்சவன் எந்த லாலிபாப் தான்?
ஆ சரி, எச்சில் வச்சது என்னம்மா மெஸ்ஸி தான் எனக்கு தருது.
கொடுங்க.
பார்த்தீங்களா?
இந்தாங்க, நீங்க எந்த லாலிபாப்?
நான் மெஸ்ஸிக்கு இன்னும் ரொம்ப வேண்டி தரேன்.
இந்தாங்க குடிங்க, இந்தாங்க குடிங்க, இந்தாங்க இந்தாங்க, நீங்க குடிங்க.
சரி, ஓகே. இப்போ இன்றைய தினம் வந்து உண்மைக்குமே குட்டீஸ்லேருந்து பெரியாக்கள் எல்லாரும் வரைக்குமா பிடிச்சதான ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். இந்த மழை நேரத்தில், அதுவும் மாலை நேரத்தில் வந்து உருளைக்கிழங்கை பயன்படுத்தி தான் எப்படி செய்ய போகிறோம்ன்றதை பார்த்துட்டு யார் யாரெல்லாம் இதில் வந்து கலந்து கொள்ள போகிறோம் என்பதை வந்து பொறுத்திருந்து பாருங்க. என்ன இப்போ நாங்கள் வீடியோக்கு போகலாம். என்ன அஸ்மி? ஓகே, அஸ்மிக்கு இந்த ரெசிபி சூப்பராக பிடிக்குமா? எத்தனை வாட்டி சாப்பிட்றீங்க?
எனக்கு கூடுதலாக சிக்கன் தான் பிடிக்கும்.
ஆ ஓ, நானும் வந்து ஃபஸ்ட் டைம் தான் செய்ய போகிறேன். எப்படி வருதுன்னு சொல்லி எனக்கும் கொஞ்சம் என்ன குழப்பங்களாக இருந்து உண்மைக்குமே நல்ல முறையாக வந்தால் நல்லது தான். சரி, நாங்கள் இப்போ செய்வோமே. நான் போயிட்டு
நீங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரை செஞ்சு காட்டுங்க அக்காண்டு.
ஆறு உண்மையாவோ கேட்காதெல்லாம் அஸ்மி தான் சொல்லுது.
நீங்க உங்களைய கேட்டிருந்தாங்க.
அப்போ இதுலேருந்து விளங்குது அஸ்மி தான் கேட்டதாண்டு உங்களை செய்ய சொன்னாங்க.
எங்களையே செய்ய சொன்னாங்க.
அப்படி நான் செஞ்சு காட்ட போறேன். பார்த்தீங்களா இப்படி இருக்கிறான் உருளைக்கிழங்கை இப்போ பயன்படுத்தி செய்ய போகிறோம்.
நீங்களும் எங்களோட வீடியோ பார்க்குறார்கள், நீங்க எங்களோட வீடியோ பார்க்குறார்கள், நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரை செஞ்சு பாருங்கன்னு சொல்லணும்.
அப்படியோ? அப்போ இதில் எல்லாருக்கும் போல அஸ்மியை சொல்லிட்டுதே. இப்போ அதை சொல்லி விரும்புகிறேன். அஸ்மி ரெண்டா தானே வீடியோவில். அப்போ அப்புறம் என்ன நாங்கள் உங்களோட வீடியோவில் கேட்க மாட்டோம்னு சொல்லி எப்படி?
எல்லாரும் பார்ப்பாங்க, என்னமா பார்ப்பாங்க, எல்லாரும் பார்ப்பாங்க.
ஓகே, இப்போ நாங்கள் இங்கே வீடியோக்கு போவோமேனா. அப்போ இது யாருக்கு லாலிபாப்?
நம்ம வீடியோக்குள்ள உங்களுக்கு தான் வச்சிருக்கேன்.
சரி, கேட்கக்கூடாது.
நீங்க சாப்பிடுங்க.
ஓகே, சரி. சுட்டி பொண்ணை பாருங்க எங்கே ஏறி நிற்கிறான்னு சொல்லி. இப்போ இந்த ஆளை வச்சுட்டு நான் முதல் தடவையாக ஒரு சாப்பாடு செய்ய பண்ணுறது எப்படி அது வடிவாக வரும்?
எனக்கு ஒரு சாப்பாடு பிடிக்கும், ஸ்டைலான சாப்பாடு பிடிக்கும்.
ஆ ஸ்டைலான சாப்பாடு தான் இது. இப்போ நாங்கள் செய்ய போகிற ஸ்டைலான சாப்பாடு தான், பொம்மை மாதிரி.
அப்படியே பொம்மை மாதிரி ஆக்கி விடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரைஸை.
ஓகே, இப்போ வந்து பாருங்க, இந்த 1/2 கிலோ உருளைக்கிழங்குகிட்டே எடுத்து வச்சுருக்கோம்.
இப்போ வந்து
ஆனால் இது வந்து தோல் ஈஸியாக வந்து எங்களுக்கு சீவக்கூடிய மாதிரி இருக்கும்.
அந்த நானும் ஹெல்ப் பண்ணட்டா உங்களுக்கு?
இப்போ வந்து நாங்கள் உருளைக்கிழங்கு சீவரக்கம்னு இருக்குது.
நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டா?
கத்தியாலே இங்கே பாருங்க, நாங்கள் மலை மலை மலன்னு சீவ போகிறோம்.
நானும்
உருளைக்கிழங்கு
உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டா?
நீங்கள் எனக்கு உருளைக்கிழங்கு சீவரக்கிழங்கு ஹெல்ப் பண்ண வேண்டாம்.
அப்ப
என்ன செய்கிறீங்கண்டா இந்த கேப்புக்கு அந்த நல்ல ஒரு சூப்பரான பாட்டு பாடுங்க அம்மா, முடிஞ்சா.
ஏதாவது பொம்மை ஸ்கூல்ல சொல்லி தந்த பாட்டு பாடலாம்டா.
ஸ்கூலில் சொல்லி தந்த பாட்டு படிக்கலாமோ? ஸ்கூலில் என்ன சொல்லி தந்த பாட்டு?
பாருங்க சொல்றேன்.
எவ்வளோ ஈஸியாக சீவிப்படுது இந்த உருளைக்கிழங்கு.
அங்கே அபி அபி பத்தி இப்படி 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 என்ன என்ன வா வான்னு கூப்பிடுறாங்க போல இருக்கு.
ஆஸ்மி, கடைசியாக எப்போ இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் சாப்பிட்ட நீங்கள்?
கடைசியா நான் ஒரு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் சாப்பிட்டது இல்லை.
நான் எப்போ சாப்பிட்டேன்னு தெரியுமோ?
எப்ப?
கிளிநொச்சிக்கு போயக்க அஸ்மியை விட்டுட்டு நாங்கள்லாம் போனாங்க. நான் உங்களோட அம்மா அப்பா சொல்லி ஒரு இடத்துக்கு போனாங்க. அப்போ அஸ்மி வரையில.
நான்
அந்த கேப்புக்கு நாங்கள் போய் ஒரு ஹோட்டலில் வடிவாக சாப்பிட்டுட்டு அஸ்மிக்கு என்ன சொன்னாங்கன்னு சொன்னால் 200 ரூபா கிண்டர்ஜியோட விஷயத்தை முடிச்சிட்டான். ஓ, அந்த அந்த ரகசியமெல்லாம் இப்போ உங்களுக்கு இன்றைய தான் தெரியும்.
அதாங்க இப்ப எங்க அது?
இப்போ இங்கே அதுன்ற என்னத்தை கேட்டா?
பெரியம்மா நடிக்காதீங்க.
உண்மையா நான் நடிக்கல.
உண்மையா நீங்க உண்மையா வாங்குறீங்களா?
சரி, இப்போ ஸ்கூலுக்கு போயாச்சோ யஸ்மி? ஸ்கூலுக்கு போயிட்டீங்களோ?
மழை நாள லீவு.
மறுநாள் ஸ்கூல் லீவோ? என்ன மெல்ல பாடசாலை இல்லை பாடசாலையாக கிடக்கு. மழை தொடங்கினாலே ஸ்கூல்
நானும் உங்களுக்கு தோல் உரிச்சு தரேன், ஈஸியா உரிக்கலாம் அந்த தோல்.
ஈஸியாக உரிக்கலாம் தானே. என்ன தர நீங்கள் உரிச்சு தரப்போறீங்க? இதில் வந்து ஒரு தோல் கூட இருக்கக்கூடாதாம் இதில் வந்து.
அந்த அப்ப என்ன அப்படியே அந்த அதுல இருக்கிற கிச்சன் இதை எடுத்து கொஞ்சம்
நான் என்ன செய்வேன்னா, வடிவாக உருளைக்கிழங்கெல்லாம் வடிவாக தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மீதியான விஷயத்தை தொடருவோம். என்ன ஹெல்ப் பண்ணி தர போகிறாவாம் பாருங்க.
இங்க பாருங்க மழைய.
அந்த கத்தியை, எந்த கத்தியால் உருளைக்கிழங்கு சீவிட்டு இருக்காண்டு பெரியம்மா. இப்போ உருளைக்கிழங்கு தோல் சீவி முடியுதே. இதால் நீங்கள் நான் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரை எல்லாம் செய்த அப்புறம் தான் நீங்கள் அதை வந்து எனக்கு உரிச்சு தருவீங்க. கவனம் வலிக்கும் வலிக்கும்.
இது வெட்டாதே வெட்டாது, ரப்பர் கத்தி.
அப்போ என்னத்துக்கு எனக்கு சென்டிமெண்ட்டுக்கு வேலை செய்தாரீங்களா? நானும் பெரியம்மாவுக்கு வேலை செஞ்சு தாரேன்னு சொல்லி போடவா செய்கிறான், அப்படித்தானே?
உங்களுக்கு இது கட் பண்ணலாம், கேக்கெல்லாம் நான் வீட்டில் நேற்று மாமா வந்ததை மாமாக்கு நேற்று சமைச்சு கொடுத்தேன், நான் தெரியாதா?
இது என்ன இது கதை உண்மையாவோ?
சத்தியமா
நீங்கள் ஆஸ்மி நம்புகிற இதை.
நேற்றே போவேல, நாளைக்கு தான் போவேன்.
சரி, அப்போ என்னென்ன சமைச்சோன்னு சொல்லுங்க. அப்போ மாமாவுக்கு என்ன சமைச்சு கொடுத்தீங்கன்றா சொல்லுங்க.
உடலாங்க கறி,
புடலாங்கா கறிக்கான், வேறு
கத்தரிக்காய் வதை,
இன்றைக்கெல்லாம் தாறுமாறு. கத்தரிக்காய் வத, வேறு.
வேற வேற தக்காளி சோறு, நெய் சோறு, நெய் சோறு,
எப்படி இதுலேருந்து மாட்டிக்கிட்டா உண்மையாக ஒரு ஆள் சமைச்சு செஞ்சு கொடுத்துருந்தா அந்த அளவுக்கு முழுக்க ஞாபகம் இருந்திருக்கு. சரி,
நெய் சோறு, நெய் சோறு, நெய் சோறு, நெய் சோறு,
பொய் பொய் என்ன பொய் சொல்ல. நெய்ச்சோறு எப்படி செய்கிறது?
நெய் சோறு. நெய்யை அப்படியே கரைச்சிட்டு அரிசியை போட்டு நல்லா கிண்டணும்.
ஒரு நல்ல சமையல்காரையா அஸ்மீட்டை வந்து நெய்ச்சோறு எப்படி செய்கிறன்றதுக்குரிய டிப்ஸை நீங்கள் கேட்டு என்ன தெரிஞ்சு கொள்ளுங்க.
நீங்களும் நெய் சோறு செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா?
ஆ ம் இப்போ நான் உருளைக்கிழங்கு எல்லாமே வடிவாக சீவி எடுத்துட்டேன்.
நெய் சோறு அவங்களும் செஞ்சு சாப்பிட்ருக்காங்களா?
இந்த என்ன செய்ய போகிறேன்? அடுத்தது என்ன செய்ய போகிறேன்?
அடுத்தது இதை
அடுத்த ஸ்டெப் என்ன? ஸ்டெப் 1 முடிஞ்சது.
கழுவிக்கணும். கழுவிட்டு அதை வெட்டிக்கணும்.
ஸ்டெப் 2 கட்டிக்காரி பிற என்ன?
இப்படி துண்டா துண்டா வெட்டிட்டு பொரிக்கணும்.
வாவ், அப்போ செய்திருக்கிறீங்களா அஸ்மி?
அப்படியே உப்பெல்லாம் போட்டு தூள்லாம் போட்டு பொரிக்கணும்.
ஆ சரி, அப்போ நாங்கள் அடுத்த ஸ்டெப் வந்து வடிவா கழுவுவோம் என்ன உருளைக்கிழங்கு.
என்ன கொஞ்சம் வேலை தான். இந்த
அஸ்மி இப்போ என்ன நிலை? ஸ்டெப் 2 என்ன?
உருளைக்கிழங்கு ரெடி,
உருளைக்கிழங்கு ரெடி. பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கெல்லாம் வடிவாக தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி அப்புறம் வாஷ் பண்ணி கொண்டு வந்துட்டோம் என்ன.
வாஷ் பண்ணியாச்சு.
பார்த்தீங்களா?
இந்த பார்க்க அழகா இருக்கல்ல.
அடுத்தது என்ன? அடுத்த கட்டம் என்ன நிலை?
அடுத்த கட்டம் இதை வெட்டிட்டு தூள் உப்பெல்லாம் போட்டுட்டு
ஆ ஐயோ அவசரப்பட்டா அவசரப்பட்டா அப்படி இல்லையே. அப்போ வடிவா பார்க்கல செய்முறை எல்லாத்தையும் உங்களோட அம்மா செஞ்சு தரையில இனிமே
நான் செஞ்சு சாப்பிட்டுருக்கேன்.
செஞ்சு செஞ்சு சாப்பிட்டா வடிவா சொல்லணுமே அடுத்தடுத்த முறை என்னண்டு. ஓகே, இப்போ பாருங்க வடிவா தோல் எல்லாம் நீக்கி வடிவாக கழுவிட்டு கொண்டு வந்துட்டேன்.
உருளைக்கிழங்கு இல்லாட்டி மாலை செய்வாங்க.
அடுத்த கட்டம் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதை வந்து அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வடிவாக கட் பண்ண போகிறோம். என்ன பார்த்தீங்களா?
நானும் சேர்ந்து கட் பண்ணட்டா?
இப்படி வந்து உருண்டையாக இருக்குல்ல, அதை நாங்கள் எவ்வளோ ஸ்லைஸாக எல்லாம் இதில் வந்து
என்ன சின்ன கத்தியில கட் பண்ணட்டா? எனக்கு சின்ன கத்தியில கட் பண்றது விருப்பம்.
அப்படியே. சரி, இப்போ நாங்கள் அடுத்த கட்டம் என்னென்னு ஸ்டெப் 3க்கு போவோம்.
கட் பண்ணுவா.
என்ன பாருங்கள், வடிவாக கழுவி எடுத்து இப்போ உருளைக்கிழங்கையும் வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு மினிமம் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி போட்டு பார்ப்போம். பார்த்துருப்பீங்க வந்து உருளைக்கிழங்கு வடிவாக ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி நல்லா என்ன வடிவாக சூப்பராக எல்லாம் அழகாக கட் பண்ணிட்டேன்.
அதே ஷேப்லேயே கட் பண்ணியிருக்கோம்.
ஓ, அதே ஷேப்பில் எல்லாத்தையும் வந்து ஒரே ஷேப்லேயே கட் பண்ணிட்டேன். என்ன அடுத்தது நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் உருளைக்கிழங்கு அப்படியே பாருங்க, இப்போ வடிவாக எல்லாம் கட் பண்ணிட்டேன். இது இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் வடிவாக அந்த மாத்தன்மை நீங்கள் வந்து கழுவணும். இதுதான் இந்த ஸ்பெஷலு.
இங்க பாருங்க, அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பாருங்க, அப்படியே எடுத்துட்டேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா? அப்படியே எடுத்து அஸ்மி இப்படியே போடுங்க.
இங்க போடணும்.
அஸ்மி போடுவா. நான் அப்படியே தண்ணி ஊற்றுவோம்.
எடுத்து ஊற்றணும்.
இல்லை வடிவா அலசி கழுவ வேணும். என்ன அஸ்மி?
நல்லா அழுக்குன்னு குத்திச்சு.
நல்லா கழுவ வேணும். இப்போ இப்படி இப்படி கழுவணும்.
நல்லா கழுவி.
கழுவிட்டு அடுத்த கட்டம் என்ன அஸ்மி சொல்லுங்க. அப்போ
அடுத்தது எண்ணெயெல்லாம் போட்டு பொரிக்கணும்.
இல்லை, அதுக்கு அடுத்ததும் இருக்குது கட்டங்கள்.
என்ன கட்டங்கள்
ஓ, எப்படியே நாங்கள் இப்போ பார்த்தீங்களா, இது என்ன இந்த தண்ணி வெள்ளையாக இருக்கான்னு சொல்லுங்க அஸ்மி. இந்த கட் பண்ண உருளைக்கிழங்குல வந்து எல்லாம் மாத்தன்மையாக இருந்ததல்லோ அதெல்லாம் நீங்கள் தான் இப்போ வெள்ளையாக இருக்குது. இப்போ நாங்கள் இப்படியே எடுத்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் பார்த்தீங்களோ, இங்கே இந்த கட் பண்ண உருளைக்கிழங்கு இந்த எல்லாம் தன்மையுமே தண்ணியோட வந்துட்டு பார்த்தீங்களா. இப்போ போட போகிறோம்.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது அது மாதிரி இல்லை அந்த சேப்புலையே
இது இப்போ நாங்கள் அடுத்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அவிக்க போகிறோம்.
இதை பொரிச்சிடுவோம்.
நோ, ஓ அவிக்க போகிறோம் ஃபஸ்ட்டு.
அவிக்கணுமா?
சரியோ?
பொரிச்சா
அவிச்சிட்டு தான் பொரிக்கணும். சரியோ? ஓகே. வடிவா கழுவி எடுத்துட்டா.
க்ளீன் பண்ணியாச்சு.
ஏன்னா அடுத்த கட்டம் என்ன நடக்க போகுது?
அதுக்கட்டம் அவிச்சிட்டு பொரிக்கணும்.
இப்போ தான் சரியான படிமுறை கேஸ்மி வந்துட்டான். ஓகே, இப்போ இதை நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அவிக்க போகிறோம். ஏன்னா இப்போ வந்து நாங்கள் இதை அவிக்க போகிறோம். இப்போ இட்லி சட்டி இருந்துட்டுன்னு சொன்னால் இன்னும் அந்த மெல்ல அவியலாக நல்லா இருந்திருக்கும். பட் இப்போ வந்து இதுக்கே நாங்கள் போட்டு அளவான தண்ணியில் வந்து அவிக்கிறோம். மெல்ல அவியலைன்னு சொல்லணும். இதுக்கு வந்து உப்பும் போடையில் இப்போ அவிக்க. அஸ்மி, என்ன இது நடக்குது?
உப்பு ஏற்ற போகிற உப்பு
இப்போ நாங்கள் வந்து என்ன, அதாவது வந்து இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, அவிய விட்டு நாங்கள் ஏன்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்குரிய எல்லாமே நடந்துருக்கு.
வடிவா தூக்குங்க, வடிவா தூக்குங்க.
அந்த கேப்புக்கு அஸ்மி இப்போ என்ன செய்யாங்க, உப்பு மூட்டையை தட்டான் நல்லா குனிஞ்சா தெரியும் கட்டம்.
உப்பு மூட்டை
அந்த பயமும் இருக்குண்ணே. சரி, நான் அஸ்மி இறக்குவோமா? ஓகே, கட்டிக்காய் பார்த்தீங்களா? ஓகே, இப்போ பாருங்க, உருளைக்கிழங்கு வந்து இது நல்லா இப்போ நாங்கள் அந்த கறித்தன்மை பதத்துக்கு ஏற்ற மாதிரி அவிய விடக்கூடாது. நோமலாக தான் அவியணும். மாதிரி 2 நிமிஷம் அளவில் தான் இப்போ இது அவிஞ்சிருக்குது பாருங்க.
அப்படி
ஏன்னு சொன்னால் நல்லா அவிஞ்சா வந்து கறித்தன்மைக்குரிய அந்த களித்தன்மையாக போயிடும். அதனால இப்போ நோமலாக இப்போ அவிச்சு எடுத்துட்டேன் பாருங்க.
தகுதி
இப்போவே ரையாக தான் இருக்குது. இதை இப்போ நாங்கள் வந்து எடுக்க போகிற முடியல.
தகுதி.
வந்து நாங்கள் அதாவது மெல்ல அவியலை அவிஞ்சதான உருளைக்கிழங்கு பீஸ் எல்லாத்தையும் எடுக்க போகிறோம். அடுத்து முதல்ல வந்து நல்லா ஆற வைக்க வேணும். வந்து கொஞ்சமும் தண்ணி தன்மை இல்லாமல் நல்லா ரையாக இருக்கும் பாருங்க. இப்போ வந்து பாருங்க, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸில் உருளைக்கிழங்கு வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டு இப்போ நான் வந்து பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெயை வந்து நல்லா சூடாக்குறேன்.
எண்ணெய் சூடாயினோடனே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுப்பை இப்போ நாங்கள் வந்து சரியான லோவில் விடணும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாகிக்குது. இப்போ நாங்கள் வந்து 2 தரம் பொரிச்செடுப்போம். வந்து ஒரு சமையல் மெதட் இருக்குது. இப்போ நாங்கள் நினைக்கலாம் வளமையாக இப்போ நாங்கள் உருளைக்கிழங்கு பொரியலன்னு சொன்னால் ஒரு வாட்டியே எடுத்து பொரிச்சிட்டு எல்லாம் இதுதான் அந்த நுட்பம் பாருங்க. அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸில் அந்த ஒரு நுட்பமே இதுதான். இப்போ நாங்கள் வந்து 2 தரம் பொரிக்கிறோம். இப்போ நாங்கள் முதல் தடவையாக ஒரு வாட்டி பொரிச்சிட்டு இப்போ இந்த பதத்தோடய இப்போ நாங்கள் வந்து எடுக்க போகிறோம். வெளியில் எடுத்து இது வந்து இந்த பொரியல் மாதிரி கொஞ்சம் ட்ரையாக இருக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ இந்த பதத்தில் எடுக்கணும். இது வந்து நல்ல கோல்டன் ப்ரௌன் இல்லை, இது நார்மல் கலர். இப்போ இந்த பதத்தில் எடுத்து நாங்கள் இதில் வந்து ஆற அவங்கள பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல மழை அடித்து ஊற்றுது. உண்மைக்குமே இந்த மாலை நேரத்தில் நல்ல ஒரு சூப்பரான ரெசிபி தான் நாங்கள் செய்வோம். ஓகே, இது பாருங்கள் பொரிச்சு எடுத்துட்டோம். அடுத்தது வந்து இது நெல் அவியல்ல அவிஞ்சது. இப்போ இது ரெண்டாம் அடுத்த கட்டமாக பொரிக்கும். இதில் வந்து நார்மலாக பொரித்து வச்சிருக்குது. இப்போ எண்ணெய்க்கு இருக்கிற பார்த்தீங்கன்னு சொன்னால் அவிச்சது இப்போ எல்லாமே இப்போ நார்மலாக முதலாம் கட்டத்தில் இதையும் வந்து பொரிச்சு எடுத்து அப்படியே ட்ரை ஆகணும்னு அடுத்தது ரெண்டாம் கட்டம் பொரிக்கணும். ஓகே, இப்போ பொரியட்டு.
பாபா அபி அபியானா அபியானா என்னோட
இப்போ சைக்கிள் ஓட்ட போட்டி நடக்குது. நான் ஹஸ்மியோ மெஸ்ஸியோ வேகமாக ஒரு ரெண்டு பார்ப்போம். சரியோ? ஓகே, 1 2 3.
ரெடி?
ஆ சரி. ஐ அக்கா தான் வந்து செஞ்சுட்டேன். மெஸ்ஸி மெஸ்ஸி உலக்கையில் ஐயோ மெஸ்ஸி காலால் ஓடுது சைக்கிள். இங்கே வாங்க மெஸ்ஸின்னு விளையாட்டு. ஆ அதான் திருப்புங்க திருப்புங்க.
எப்படி? 1 2 3.
ஆ இப்போ வந்து நாங்கள் இந்த பதத்தில் இதை எடுக்க போகிறோம்.
இப்போ வந்து அடுப்பை சரியான சிம்மில் குறைச்சி தான் இதை வந்து இப்போ நாங்கள் முதற்கட்டமாக பொரிச்சு எடுத்துருக்கோம். பார்த்தீங்களா? இப்போ வந்து உருளைக்கிழங்கு இந்த கலர்லேயே இருக்குது. அப்படியே ரெண்டாங்கட்ட பொரியலுக்கு தான் அந்த கோல்டன் ப்ரௌன் கலரே வரும். அதே நேரம் இங்கே எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்கும். பாருங்க, முதலாங்கட்டம் பொரிச்சு எடுத்ததை இப்போ வந்து அடுத்த ரெண்டாங்கட்டமாக பொரிக்க போகிறோம். பார்த்தீங்களா எப்படி நல்லா கொஞ்சம் நல்லா பபுள்ஸாக வருது. அப்படியே ரெண்டாங்கட்ட பொரியலில் தான் சவுண்டே வித்தியாசமாக இருக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் கலகலண்ட சவுண்டு வந்து இந்த ரெண்டாங்கட்ட பொரியலில் தான் இருக்கும். அதே மாதிரி நிறம் மாறுறதும் இதில் தான் சரியான ஒரு கோல்டன் ப்ரௌனில் இருக்கும். ரெண்டாங்கட்ட பொரியல்லே இந்த பொரிக்கும் போது நல்லா கலகலண்டு இருக்குது. அப்படியே பாருங்க நிறமும் எப்படி மாறிக்கொண்டு வருதுண்டு. மீதியானது இதில் இருக்குது. இங்கே பாருங்க, இதை வந்து ரெண்டாங்கட்டம் பொரிக்க தடவையாக பொரித்து வச்சதும் இப்போ இந்த ரெண்டாங்கட்டம் பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரி அந்த கோல்டன் ப்ரௌன் கலரே வந்துட்டுது. நல்ல கலகலண்டும் இருக்குது பார்த்தீங்களா. ஓகே, இப்போ வந்து நாங்கள் இதை இறக்க போகிறோம். ஓகே, ரெண்டாங்கட்ட பொரியல்லே வந்து அந்த நாங்கள் எதிர்பார்த்த அந்த கலரும் வந்துட்டு பார்த்தீங்களா, கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துட்டு வந்து ரெண்டாங்கட்டம் பொரிச்சு எடுத்தாச்சு. அதே நேரம் அடுத்தது பாருங்க, பாருங்கள், வடிவாக வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை வந்து வடிவாக ரெண்டு ஸ்டெப்லேயும் வந்து பொரித்து எடுத்துட்டோம். அடுத்தது வந்து நல்ல கலகலண்டு இருக்குமே, நல்ல கோல்டன் ப்ரௌனில் வந்து நல்ல ஓ அஸ்மிக்குட்டியும் வாசனையில் வந்துட்டேன்னு அப்படியே பாருங்க, நல்ல கலகலண்டு பொறுங்க இருங்க.
தோசையோட தொட்டு சாப்பிட்டா
அடுத்த கட்டமெல்லாம் இருக்குது சாப்பிட்ற அளவுக்கு, அவசரப்பட அவ்வளவு டேஸ்ட் கூட இருக்கா. ஓகே, இப்போ பாருங்க, அடுத்த கட்டம் வந்து தூள் உப்பு போடணுமே நாங்கள்.
உதுவுலுந்தா
ஓ இப்போ தான் உப்பு பதம் சேர்க்கணுமே.
உப்பு போட்டு
ஏன் தேவையான அளவு உப்பு தூள் போட்டாச்சு. அப்புறம் வந்து மிளகாத்தூள். என்ன இதையும் வந்து குடி நிற்கிறீங்க.
மிளகாத்தூள் போடாதீங்க, கொஞ்சம்
ஆனால் இப்போ நாங்கள் ஒரு சொட்டு போடுவோம் என்ன, போட்டுட்டு அப்படியே நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் மிக்ஸ் பண்ண போகிறோம் என்ன.
மிக்ஸ் பண்ணுவோம்.
அப்படியே பார்த்தீங்களோ எவ்வளோ கலகலண்டு நல்ல சத்தத்தை பார்த்தீங்களா
குறு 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 குறு
என்ன? அப்படியே இப்போ நாங்கள் அப்படியே மிக்ஸ் பண்ண போகிறோம் என்ன அஸ்மி.
கிரைண்டரில் அடிச்சா மிஸ் ஆயிடும்.
அஸ்மி இப்போ பார்த்தீங்களா அப்படி அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்வைக்கு அழகாகவும் இருக்குது.
சாஸ் இருக்கணும். ஒரு
அடுத்த கட்டம் நல்ல சுவைக்காக அது சரியான பதத்துக்கு எல்லாமே இப்போ நாங்கள் போட்டு எடுத்துட்டோம் என்ன.
இங்கே பாருங்க,
அடுத்த இதை வந்து என்னத்தோட சாப்பிட போகிறோம்னு தான் அடுத்த கட்டமே இருக்குன்னு.
அது நல்லா பொறிஞ்சு ஓ, இன்றைக்கு சாஸோட ஒரு புடி பிடிக்க போறோம்.
சோஸோடைய செய்ததான சூப்பரான French fries and tomato sauce.
நீங்க ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் செய்ய மாட்டீங்க சொன்னீங்களே,
ஓ சரி, அப்படியே ஃபஸ்ட்டு யாஸ்மியை எடுத்து அப்படியே சாப்பிடுற டேஸ்ட்டை சொல்லுங்க அப்போ அப்படின்ட்டு.
சாப்பிட்டு பார்ப்போம்.
சோஸோட சாப்பிட்டா தான் செம்மையாக இருக்கும் என்ன யாஸ்மி? ஓ என்ன நல்லா இருக்கியா? உண்மையான நல்ல பொண்களெல்லாம் வந்து எப்படி நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஹோட்டல் வழியாக சாப்பிட்ருக்கோம். ஃபஸ்ட் டைமாக வந்து நானே செஞ்சு சாப்பிட்றேன்.
ஆனால் எப்படி இருக்கு?
வா
நான் சொன்னதானே நல்லா இருக்குங்க.
ஆமாம், உண்மைக்கு என்ன சொல்ல, நான் கூட ஃபஸ்ட்டு செய்ய எனக்கு ஃபஸ்ட் டைம் தான் கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருந்துச்சு, சரியான முறையில் வருமோன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு பதமாக வந்திருக்குது.
எனக்கு
சாப்பிட சாப்பிட சாப்பிட்டே இருக்கலாம் இருக்கேன். என்ன அஸ்மியோ, இப்போ ரெண்டு பேருமே முடிச்சிடுவோம் போல இருக்கு.
ஆகட்டும் கொடுக்கணும்.
ஆக்களுக்கும் கொடுக்கணுமே. ஆமாம், நல்லா என்ன சொல்கிறது, அளவான முறையில் முறு முரண்டு அப்படியே இந்த சோசையும் தொட்டு தொட்டு சாப்பிட அப்படி இருக்குது. உப்பு பதம், உரைப்பு பதம் எல்லாமே நல்லா இருக்குங்க பார்த்தீங்களா? ஓகே, அப்போ வந்து இந்த தினம் அஸ்மி குட்டியும் கேட்டது கம்மியாக இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை பெய்துட்டே இருக்குது. இந்த மழை டைம் அண்ட் மாலை டைமில் வந்து சூப்பரான ஒரு ரெசிபி தான் இந்த தினம் நான் அஸ்மி நாங்கள் செஞ்சுருக்கிறோம். ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் செய்தாலும் வந்து அப்படி அழகாக வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் சாப்பிடவும்
நான் நினைச்சேன் பெட்டியோட தர போறீங்க.
பொட்டியோட தர போகணும். ஆனால் இப்போ நான் பிளேட்டோடய தர போகிறேன். ஏன்னா எல்லாருக்கும் கொடுத்து அப்புறமா நாங்கள் சாப்பிடுவோம். என்ன அஸ்மி?
அம்மாவுக்கும் பரட்டும் வாங்க.
அதான் என்ன நான் பெரியம்மா ஃபஸ்ட் டைம் நான் செய்தது எல்லாருக்கும் கொடுத்து தான் சாப்பிடுவோம். அப்போ நாங்கள் வீடியோ முடிச்சுட்டு எல்லாரும் சேர்ந்து இந்த வடிவாக சாப்பிடுவோம். என்ன?
அம்மாவுக்கும் வாங்கி கொடுக்கணும், அப்பாவுக்கும்.
ஓ கண்டிப்பாக அப்பாவுக்கும் அப்பாவுக்கும் எல்லாருக்கும் கொடுப்பேன். சரி, அப்போ நாங்கள் வீடியோ முடிக்க போகிறோம். அழகாக நீங்கள் முடிச்சு விடுங்க அஸ்மி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க.
இப்படி அழகா என்ன பட்டம் குத்தி கொண்டு போகிற மாதிரி இருக்கு. இவ்வளோ சாப்பிட்டா தான் அஸ்மி உஷார் வரும் போல இருக்குண்ணா. ஓகே, இப்போ இன்றைய தினம் வந்து அஸ்மி குட்டிங்க கேட்டதுக்காமே இருந்தாலும் வந்து இது வந்து சின்ன ஆட்கள் கண்டில் உண்மைக்குமே எல்லாருக்குமே பிடிக்கும். வந்து பெரிய ஆட்கள்லேருந்து சகல பேருக்குமே வந்து பிடிக்கும்.
நாங்களே முடிச்சிருவோம்.
மற்றது வந்து நல்ல சத்தும் கொடுங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க என்ன அஸ்மி குட்டி ஒரு வார்த்தைக்கு வார்த்தை ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிட்டே இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நானும் ஃபஸ்ட் டைம் செய்தாலும் வந்து உண்மைக்குமே நல்ல பதமாக வந்திருக்கு, அவ்வளோ சுவையாகவும் இருக்குது. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் வீடியோ முடிச்சுட்டு வடிவாக சாப்பிட போகிறோம். ஏன்னா ஓகே, அப்போ இதோட வந்து இந்த வீடியோ நான் முடிச்சு கொள்ளப்போறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சாரு.
நான் உங்கள் லட்சுமி. பாய்.